முருகா, என் அன்பு பிள்ளையே, இன்று மங்கள செவ்வாயில் மஞ்சள் தொட்ட உனக்கு மங்களகரமான செய்தி ஒன்று உன்னை தேடி வரப்போகின்றது பிள்ளையே. என்னை நம்பி இருப்பவர்களுடன் நான் எப்போதும் துணை நின்று இருப்பேன். இதை உணர்ந்தவர்களுக்கு என்னுடைய அருள் தெளிவாக புரியும். எந்த துன்பமான சூழ்நிலையும் வந்தாலும் என் அப்பன் முருகன் பார்த்து கொள்வான் என்ற மிக பெரிய நம்பிக்கையில் மனம் கலங்காமல் நிற்பவர்கள் ஆசிர்வதிக்கப்படுவார்கள். அவர்களை நான் நாளும் பொழுதும் காத்து கொண்டு இருப்பேன். சத்தியமான உண்மையை உணர்ந்தவர்களின் வாழ்க்கையில் வறுமையே இல்லை. நற்செயல்களால் அவர்கள் புகழ் பெறுவார்கள். இதுவரை அவர்கள் காணாத மகிழ்ச்சியும் நிறைவுமாகிய அனைத்தையும் நான் காண்ப வைப்பேன். சிறு வயதிலிருந்தே நீ சந்தித்த குடும்ப கஷ்டங்கள் உன்னை தள்ளிவிடவில்லை, மாறாக உன்னை வடிவு அமைத்தன. அந்த வலிகள் தான் உன் உள்ளத்தை கல்லாக கடினப்படுத்தாமல் வைரமாக ஒளிர செய்தன. உனது காலடியில் தடைகள் இருந்தாலும் முன்னேற்றம் உன் கைகளில் ஏற்கனவே எழுதப்பட்டு இருக்கின்றது. யாரும் துணையாக இல்லாத நிலையிலும் நான் உனக்கு துணை நின்று உனது ஒவ்வொரு முயற்சிக்கும் வலிமை சேர்த்து கொண்டு இருக்கின்றேன். நீ தனியாக இல்லை பிள்ளையே, உன் பயணம் என் அருளால் தாங்கப்படுகின்றது. நீ எடுத்த ஒவ்வொரு அடியும் இனி வெற்றியின் படிகளாகவே மாறப்போகின்றது. உன்னுடைய வீட்டில் என்னுடைய அருளால் சுப நிகழ்வுகள் ஒவ்வொன்றாக நடக்க காத்து கொண்டு இருக்கின்றது. நீ என்னுடைய ஆலயத்திற்கு ஒரு முறை வந்துவிட்டால் போதும், உன் துன்பங்கள் கஷ்டங்கள் அனைத்துமே உன்னை விட்டு நீங்கி விடும். நீ தேடிக் கொண்டிருக்கும் வாழ்க்கையை காட்டிலும் நான் தரவிருக்கும் வாழ்க்கை உனக்கு நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் நிலை தன்மையுடன் இருக்கும். அதனால் உன் மனதில் அச்சமும் கவலையும் வரக்கூடாது. ஏனெனில் நீ எடுக்கும் ஒவ்வொரு அடியிலும் நான் உனக்கு துணை நிற்பேன். இன்று நீ செல்லும் காரியம் உனக்கு பெரும் முக்கியத்துவம் வாய்ந்தது என்று எனக்கு தெரியும். உன் மனதில் பயம் இருக்கலாம், ஆனால் அந்த பயத்தை விட என் அருள் உன்னோடு துணை நிற்கின்றது. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் என் சக்தி உன்னோடு இருக்கும். உன் வாயிலிருந்து வரும் வார்த்தைகள் நம்பிக்கையையும் வலிமையையும் தரும். தடைகள் வந்தாலும் அவை உன்னை தாண்டி சென்று வெற்றியின் கதவை திறக்க வைக்கும்.
இன்று நீ செல்லும் காரியம் என் அருளால் சிறப்பாக நிறைவேறும். உன் பக்கம் நான் இருக்கின்றேன். மங்கள செய்தி இன்று உன்னை தேடி வரும். ஓம் முருகா.